தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது வந்தவாசி டு ஆரணி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் எறும்பூர் கூட்ரோடு வருங்க. ஒரு 10வது கிலோமீட்டரில் எறும்பூர் கூட்ரோடு வரும். அந்த எறும்பூர் கூட்ரோட்லேருந்து நமக்கு 1 கிலோமீட்டர் பைபாஸ்லேருந்து உட்புறமாக வருதுங்க. 7 ஏக்கருங்க, புஞ்சை ரெட் சாயில் மண். இதில் வந்து 2 கிணறு, 2 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. தரமான சைட்டுங்க. ஒரு சென்ட் விலை ஓனர் வந்து 30,000 ரூபா சொல்கிறாருங்க. ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாரு. 7 பாகமாக பிரித்து கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம மேல்மருவத்தூர் வந்து சைட் வந்து 50 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் 100 கிலோமீட்டர் வரும். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு இது பொருத்தமான இடமா இருக்குங்க. இது தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. 7 ஏக்கருங்க, 7 பாகமாக பிரித்து கொடுத்துரும் ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம நேரடி ஓனர் தான். நீங்கள் விலை விவரங்கள் நேரடியாக பேசிக்கலாங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாங்க. 7 ஏக்கர் புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். 1 ஏக்கர் பிரித்து கொடுத்துருவாங்க. 1 ஏக்கரின் விலை 30 லட்ச ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.